உடையார் பாகம் மூன்று, அத்தியாயம் இருபத்தி ஏழு. பல தலைமுறைகளாக ஒரு நெல் மணி கூட அந்தணர்கள் வரியாக சக்கரவர்த்திக்கு சோழ தேசத்து அரசர்களுக்கு செலுத்தியதில்லை. கோயில் பராமரிப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பராமரிக்க அதிக செலவில்லை. அதற்கு விடப்பட்ட நிலங்கள் எல்லாம் இறையிலியாக நிபந்தங்களாக தரப்பட்டவை. உழுகின்ற வேளாளர்களுக்கு கூலி கொடுத்துவிட்டால் போதும். அந்த கூலியும் எவ்வளவு என்று அந்தணர்களே முடிவு செய்து கொள்வார்கள். கூலிகள் இடத்திற்கு தகுந்தாற் போல மாறுபடும். கிராமத்தை சுற்றிலும் வேளாளர்களுக்கு விளை நிலங்கள் இருந்தன. அவைகளுக்கு அரசர் வரி விதித்திருக்கிறார். அதிகாரிகள் காத்திருந்து வரியை வாங்கி போவார்கள். நல்ல விளைச்சல் இருந்தபடியால் வரி விதிப்பு பெரிய சுமையாக தெரியாமல் இருந்தது. வேறு எங்கோ வேலைக்கு போவதை விட ஊரில் இருக்கும் அந்தண நிலங்களில் வேலை செய்வது சௌகரியமாக இருந்தது. கலப்பை பிடித்து மாடு பிடித்து சேற்றில் கால் ஊன்றி இந்த அந்தணர்கள் உழவில்லையே தவிர விவசாயம் பற்றி சகல விதமான விஷயங்களும் அவர்களுக்கு தெரிந்திருந்தன. வாழை பற்றியும் கரும்பு பற்றியும் பழ தோட்டங்கள் பற்றியும் தென்னைகள் பற்றியும் அவர்களுக்கு தெளிவான அறிவு இருந்தது. வெயில் அதிகமாக இருக்கிறது, புழுக்கம் இரவில் மிகுதியாக இருக்கிறது, பூச்சிகள் எம்பி எம்பி பறக்கின்றன, இன்னும் பனிரெண்டு நாழிகையில் மழை பெய்யும் என்று அந்தணர்கள் அடித்து சொல்வார்கள். ஒரு மேகம் கூட இல்லையே என்று வானம் பார்த்து வேளாளர்கள் பேச, தும்பிகளை வைத்து சொல்கிறேன், மேலே பார்க்காதே, ஒரு நகக்கனு வெல்லத்தை திண்ணையின் ஓரம் வை, எறும்புகள் இழுத்து கொண்டு போகின்ற வேகத்தை பார், இதை வைத்துதான் சொல்கிறேன். கடலுக்கு நடுவே புயல் மையம் கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். இரண்டு நாழிகையில் காற்று பலப்படும். காற்று பலத்தால் மேகங்கள் ஊருக்குள் நுழைந்துவிடும். நான் சொன்னது போலவே நெல் முனையளவும் பிசகாமல் நடக்கும். அன்று இரவு மடை திறந்திருந்தால் பயிர்கள் சேதாரமாகியிருக்கும். எல்லா மடைகளையும் அழுத்தி சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கற்கள் வைத்து கெட்டித்துவிட்டு நடந்து வீட்டிற்கு போக தூறல் ஆரம்பிக்கும். இரவு முழுவதும் கடும் மழை பெய்யும். மறுநாள் வேளாளர் குடியிருப்புக்கு அருகே வந்து அந்தணர் உரக்க கத்துவார். நான் சொன்னபடியே நடந்தது பார்த்தாயா? மடை திறந்திருந்தால் என்ன கதியாகியிருக்கும்? காற்றை கவனிக்க கற்றுக்கொள் என்று சொல்வார். ஆனால் கற்றுத்தரமாட்டார். சுந்தர சோழர் காலத்திலும் உத்தம சோழர் காலத்திலும் கர்வம் கொப்பளிக்க பேசிய அந்தணர்கள் இப்பொழுது மாறிவிட்டார்கள். சற்று மென்மையாக பேசுகிறார்கள். அருகே வந்து நலன் விசாரிக்கிறார்கள். வைணவதாசன் எல்லா அந்தணர்களையும் முகம் பார்த்து அந்த முகங்களை ஞாபகத்தில் தேக்கி வைத்து கொண்டான். வரியெல்லாம் தரச் சொல்லவில்லை, தரவும் வேண்டாம். நீங்கள் தந்தாலும் ஏற்பார்களா என்பது கேள்விக்குறி. அரசர் மிக முக்கியமான ஒரு பணியில் இருக்கிறார். கோயில் கட்டுகிற பணி. அதற்கு உங்கள் பங்கு என்ன? வைணவதாசன் கேட்டான்.
அற்புதமான பணிதான், யார் இல்லை என்று சொன்னது? அதற்கு எங்கள் மனப்பூர்வமான ஆசீர்வாதங்கள். சக்கரவர்த்தி குடியும் குடித்தனமுமாய் நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து எல்லோருக்கும் நல்லது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனைகள் உண்டு. இது போதாதா? நூறு அந்தணர்கள் சேர்ந்து இப்படி சொன்னால் இதை கேட்ட எவருக்கும் மனம் குளிர்ந்து விடுமே. போதாது என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வீர்கள்? அதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? உங்கள் ஆசீர்வாதத்திற்கு அரை செப்புக்காசு சன்மானம், இரண்டு இரண்டு பேராக வந்து ஆளுக்கு ஒரு செப்புக்காசு வாங்கி கொண்டு போங்கள் என்று அரண்மனை சொல்லிவிட்டால் அப்படியே செய்து விடுவீர்களா? என்னையா செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? ஒரு அந்தணர் உரக்க கேட்டார். கோயில் கட்டுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எந்த விதத்தில் இருக்கிறது என்று மறுபடி மறுபடி யோசனை செய்யுங்கள். உருப்படியாய் ஏதேனும் செய்ய முன்வாருங்கள். இல்லையெனில் இல்லையெனில் மற்றவருக்கு கிடைக்கின்ற சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். உங்கள் வார்த்தை எடுபடாமல் போகும். உங்களுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போகும். இது கடவுளுக்கே பொறுக்காதையா? அது பிற்பாடு வரவேண்டிய கதை. பிழைக்கின்ற வழியை பாருங்கள் என்றான் வைணவதாசன். வைணவதாசரே, சூட்சுமமாக பேசுகிறீர். இன்னது செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் என்ன என்பதை சொல்ல மறுக்கிறீர். தயவு செய்து சொல்லுங்கள், என்ன செய்ய வேண்டும்? அரசருக்கு ஒத்துழைப்பு. அட, அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறீர்கள். என்ன விதமான ஒத்துழைப்பு? நான் கல் தூக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? என்னால் ஆகாதையா. இல்லை இல்லை, உங்களை கல் தூக்கவோ மரம் தூக்கவோ கயிறு முறுக்கவோ சொல்லவில்லை. வேறு என்ன செய்ய சொல்கிறீர்கள்? கோயில் கட்டும் பணியில் சம்பள பணம் போடுவார்கள், செலவு கணக்கு எழுதி வைப்பார்கள். எத்தனை கருவிகள் இருக்கின்றன, எத்தனை கருவிகள் இல்லை என்று கணக்கெடுப்பார்கள். எத்தனை கற்கள் வந்தன, எத்தனை கற்கள் உடைந்தன, எத்தனை கற்கள் கோவில் ஏறின என்று பார்ப்பார்கள். இதற்கு ஒரு கணக்கு இருக்க வேண்டுமல்லவா? ஓ, புரிகிறது. இந்த கணக்கு எழுதும் பணியை நீங்கள் எடுத்துக்கொண்டால் என்ன? வைணவதாசன் சொன்னதும் அங்கு ஒரு நிசப்தம் பரவியது. செய்யலாமே என்று ஒரு அந்தணர் ஆரம்பித்தார். கூடாது கூடாது, இன்னொரு அந்தணர் தடுத்தார். நம்முடைய வேலை வேதம் படிப்பது. அது எளிதல்ல, சாதாரண வேலையல்ல. அதற்கு மிகுந்த கவனமும் பொறுமையும் நேரமும் உழைப்பும் புத்திசாலித்தனமும் தேவை. நம்முடைய புத்தி வலிவை, உடம்பு வலிவை வேறு விதத்தில் செலவழித்து கொண்டிருக்க கூடாது. வேதம் படித்தலை தவிர வேறு வேலை எனக்கு இல்லை. அப்படித்தான் வகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கணக்கு எழுதும் வேலைகளை செய்து கொண்டிருந்தோமேயானால் நம்மால் வேதம் படிக்க முடியாது போகும். ஓ, அப்படியா? களம் களமாக வேளாளர்களிடமிருந்து நெல் வாங்குகிறீர்களே, கணக்கு வைத்து கொண்டு வாங்குகிறீர்களா, இல்லாமல் வாங்குகிறீர்களா என்று கேள்வி வரும். என்ன மிரட்டுகிறீர்களா வைணவதாசரே?
இல்லை, மிரட்டவில்லை. உங்களிடமிருந்து எந்த விதத்திலும் ஒத்துழைப்பு இல்லை என்கிற போது ஒரு அலுப்பும் சலிப்பும் உங்களால் தீங்குதான் அதிகம் என்ற பெயரும் ஏற்பட்டுவிடும். எனவே எனக்கு தோன்றியதை சொன்னேன். கணக்கு எழுதுதல் என்பது மிக பெரிய பணியா? இல்லை, காலை ஒரு நாழிகை, மாலை ஒரு நாழிகை நீங்கள் ஓலைகளுடன் அலைந்து குறிப்பு எடுத்துக்கொண்டால் போதும். மற்றபடிக்கு உங்களுடைய வேதம் படித்தலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கலாம். அப்படியென்றால் சிற்பிகளோடும் மறவர்களோடும் பழக வேண்டியிருக்குமே. ஏன், எந்த மனிதரோடும் பழகக்கூடாது என்று சங்கல்பம் உண்டா? உங்கள் வீட்டு திண்ணையை நீங்களே கட்டிக்கொண்டீர்களா? நடுமுற்றத்தை நீங்களே இழைத்து கொண்டீர்களா? அல்லது மறவர்கள் இல்லாமல் சோழ சாம்ராஜ்யம் உங்களால் மட்டுமே சிறந்து விளங்கிவிட்டது என்று நினைக்கிறீர்களா? ஐயரை இட்டு வெறால் வாங்குவது என்று சொன்னேனே, அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது அதையும் செய்ய மறுத்தால் என்னவாகும் என்று யோசித்துக் கொள்ளுங்கள். இவ்வளவு உட்கார்ந்து பேசியதற்கு நீர் மோராவது தரலாம். அப்படி ஒரு எண்ணம் கூட இங்கு ஒருவருக்கும் இல்லையே. வைணவதாசன் குதிரையில் ஏறி உட்கார எதிர் வீட்டிலிருந்து ஒரு சொம்பு நிறைய நீர்மோர் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. ஓலை தொன்னையில் இனிப்பு பட்சணங்கள் தரப்பட்டன. தேன் குழலை வெள்ள குழம்பில் நனைத்து நொறுக்கி வைத்திருந்தார்கள். வைணவதாசன் வாங்கி கொண்டு வந்தனம் சொல்லிவிட்டு குதிரையை மெல்ல திருப்பி நடந்தான். வைணவதாசனின் முதுகுக்கு கீழே இடுப்பு பக்கம் ஒரு கட்டாரி சொருகி இருந்ததை பல அந்தணர்களும் கவனித்தார்கள். கொலைகார பாவி என்னமா இருக்கிறான்? ஏன் ஐயா அப்படி பேசுகிறீர்கள்? என்ன கொலை செய்தார் அவர்? இடுப்பில் கட்டாரி வைத்துக் கொள்கிறவன் முகத்தை சொரிந்து கொள்ளவா வைத்திருப்பான்? எங்கேனும் கொலை செய்யத்தானே இது. கொலை கருவியை வைத்திருப்பவனை கொலைகார பாவி என்று சொன்னால் தவறா? இன்னொரு அந்தணர் சண்டைக்கு வர மறுபடியும் அங்கு நிசப்தம் நிலவியது. நம்முடைய வேலை கணக்கு எழுதுதல் இல்லை, வயதான சில அந்தணர்கள் சொன்னார்கள். ஆனால் பிரச்சனை எந்த திக்கிலிருந்து வரும், எவ்வளவு வேகமாக வரும் என்று எந்த மனிதராலும் அனுமானிக்க முடியாது. புத்தியினுடைய வலிவு உடம்பின் வலிவை போல ஒரு அளவுக்கு உட்பட்ட விஷயம்தான். யோசனை செய்ய முடியாத சில கோணங்களிலிருந்து பிரச்சனைகள் வந்து தாக்குவதும் வழக்கம். குடந்தை தஞ்சை அந்தணர்களையும் அப்படி ஒரு பிரச்சனை தாக்கிற்று. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.